பார்த்தீங்கன்னா பாஜக அதிமுக கூட்டணி, இந்த கூட்டணியை அமைச்ச அண்ணாமலை, நம்ம எடப்பாடி பழனிசாமி ஐயா ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பாடுற மாதிரி ஒரு பாட்டு இப்போ லேட்டஸ்டாக வந்திருக்கு. அந்த பாட்டை கேளுங்களேன், அவங்க ரெண்டு பேருக்கும் அப்படியே பொருந்தும். மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தான காப்பாத்தான கர்த்தரு. மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தர், அவரை காப்பாத்தான காப்பாத்தான கர்த்தரு. ரோட்டு கடை ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, அதை அடிச்சுது பாரு அடிச்சுது பாரு கருமா. ரோட்டு கடை ரோட்டு கடை குருமா, உடனே அடிச்சுது பாரு அடிச்சுது பாரு கருமா. Washing powder washing powder Nirma, நீ வாய கொஞ்சம் பொத்திக்கிட்டு இருமா, உன் நிலைமையத்தான் நினைச்சு கொஞ்சம் சிரிமா. அடுத்த வரி தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். தக்காளி தக்காளி பீசுக்கு தக்காளி பீசுக்கு தொக்கு, தக்காளி பீசுக்கு தக்காளி பீசுக்கு தொக்கு, மொக்க வாங்கிட்டிய மொக்க வாங்கிட்டிய, தக்காளி பீசுக்கு தக்காளி பீசுக்கு தொக்கு, மொக்க வாங்கிட்டிய நீயும் ஒரு மக்கு, மொக்க வாங்கிட்டிய நீயும் ஒரு மக்கு. I P L I P L cup, I P L I P L cup, எங்க தலைவர் ஸ்டாலினிடம் வேகாதையா ஓம் பப்பு. எப்படி இருந்த எப்படி இருந்த நீயே, அட இப்படி ஆயிட்ட இப்படி ஆயிட்ட லூசா அப்படின்னு சொல்லி இப்ப வந்த அந்த அனகொண்டா, அது என்ன ஒரு படம் இப்ப வந்துச்சே, டிராகன், டிராகன் படத்து பாட்டு இன்னைக்கு பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் கரெக்டா மேட்ச் ஆகுது. ஏன்னா கூட்டணியை பத்தி யாரும் எதுவும் பேசக்கூடாது, இடையில யாரும் பேசக்கூடாது அப்படின்னு இருக்காங்க. என்ன நான் எப்படி ஆட்சி அமைக்க போறாங்க, எப்படி யார் தலைமையில, இலை மேல தாமரையா தாமரை மேல இலையா, அதுவே பஞ்சாயத்தாகி கிடக்குது. முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு இன்னைக்கு பிறந்த நாள். உண்மையிலே நம்ம வேளச்சேரி பகுதியின் சார்பாக, சென்னை தெற்கு மாவட்டத்தின் சார்பாக நமது எதிர்க்கட்சி தலைவர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமிக்கு மனம் நிறைந்த பிறந்த நாள் வாழ்த்துக்களை இந்த நேரத்தில் நான் தெரிவிக்கிறேன். எல்லாரும் கைத்தட்டுங்க. ஏன் சொல்றேன்னா, அவர் இன்னும் பல ஆண்டுகள் நீடூழி உடல் நலத்தோடு வாழ்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அன்று இதே மே பன்னெண்டாம் தேதி கவர்னர் மாளிகையில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் எங்கள் தளபதி மு க ஸ்டாலினுடைய அமைச்சரவை பொறுப்பேற்கிற அந்த விழாவுக்கு அதிமுகவின் பொதுச் செயலாளராக வருகை தந்து உட்கார்ந்து முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்னும் நான் தமிழகத்தின் முதலமைச்சராக பொறுப்பேற்கிறேன் அப்படிங்கிற காட்சியை நீங்க கண்கொள்ளாம கண்கூட பார்த்து என் தலைவருக்கு வாழ்த்து சொல்கின்ற வரைக்கும் நீங்கள் நீடூழி வாழணும்னு எங்களுடைய அன்பான எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள் நிகழ்ச்சி நடந்துச்சு. நடக்கிறப்ப அவர் மேடைக்கு வந்துக்கிட்டு இருக்கப்ப ஒரு பாட்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க, இறங்குறாங்க. அந்த நேரத்தில் ஒரு எம்ஜிஆர் பாட்டு ஓடிக்கிட்டு இருக்கு. எதிர்கட்சி தலைவர் இறங்குறாரு, அண்ணன் வாழ்க அண்ணன் வாழ்கங்கிறப்ப மைக் செட்டில் ஒரு பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு. என்ன பாட்டு தெரியுமா? நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல, நாவில் ஒன்று நினைவில் ஒன்று அதன் பேர் உள்ளமல்ல. நாளொரு மேடை பொழுதொரு நடிப்பு, அவன் பேர் மனிதன் அல்ல, காட்டில் நிலவாய் கடலில் மழையாய், காட்டில் நிலவாய் கடலில் மழையாய் இருந்தால் யாருக்கு லாபம்? பசியில் உணவாய் பகையில் துணையாய் இருந்தால் ஊருக்கு லாபம்னு அந்த பாட்டு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. நாளொரு மேடை பொழுது, அவர் ஏய் பாட்டை மாத்துங்கடா, எனக்குன்னே போடுற மாதிரி இருக்கப்பா மாத்துங்கடான்னொன்னே மேடைக்கு வந்துட்டார். உடனே மேடைக்கு வர்றதுக்கு ஒரு பாட்டு போட்டாங்க. வாங்கையா வாத்தியார் ஐயா வரவேற்க வந்தோம். அவர் ரொம்ப பந்தாவா எம்ஜிஆர் பாட்டை நமக்கு போட்டிருக்காங்க அப்படின்னு மேடைக்கு வந்து நின்னாரு. என்னப்பா அவர் மேடைக்கு வந்து இப்படி கும்பிட போறப்ப என்ன வரி வந்துச்சு தெரியுமா? தியாகிகளான தலைவர்களாலே சுதந்திரம் என்பதை அடைந்தோமே, ஒரு சிலர் மட்டும் அனுபவிக்காமல் பலருக்கும் பயன் தர செய்வோமே அப்படின்ட்டு வந்துகிட்டே இருந்தார். இப்படி கும்பிடுறாரு. என்ன வரி வந்துச்சு தெரியுமா? சூரியன் உதிச்சதுங்க, சூரியன் உதிச்சதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, எல்லாம் சரியா போகுமுங்க. இப்படியே பார்த்தாரு, எனக்குன்னே செலெக்ஷன் பண்ணி போட்டு விட்டாங்களே, அவன் யதார்த்தமா போட்டான். ஆனால் சூரியன் உதிச்சதுங்க, இங்கே காரிருள் மறைஞ்சதுங்க, சரித்திரம் மாறுதுங்க, எல்லாம் சரியா போகுமுங்கன்னு அன்னைக்கே எம்ஜிஆர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் சூரியன் தான் உதித்து தமிழக மக்களுக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தான் உண்டாகுங்கிறத அன்னைக்கே காமிச்சிட்டார். சிவபெருமான் சொன்னோன்னா நமக்கு திருவிளையாடல்ல ஒரு காட்சி தான் ஞாபகத்துக்கு வரும். அவருக்கும் அவர் மனைவிக்கும் வீட்டில் சண்டை.
சகோதரிகள் கேட்கலாம், நம்ம வீட்டில் தான் சண்டை போடுறாங்கன்னா சிவபெருமான் வீட்லேயுமா சண்டை நடந்துச்சு? உலகத்துல கடவுளாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தா சண்டை வந்து தான் ஆகும். சண்டையே இல்லாத குடும்பம் குடும்பமே இல்லை. என்கிட்ட ஒருத்தன் சொன்னா, எனக்கு என் மனைவிக்கும் சண்டை வந்து பதினஞ்சு வருஷம் ஆச்சுன்னா. எப்படிறான்னு, கல்யாணத்தன்னைக்கு துபாய் போனவன் தான் பதினஞ்சு வருஷம் கழிச்சு இப்போ தான் வாரேன். நான் எவள்கிட்ட போய் சண்டை போடுறதுன்னா? வெளிநாட்டில் இருந்தா வேணா சண்டை வராமல் இருக்கேன், கூட வாழ்ந்தா சண்டை வந்துக்கிட்டு தான் இருக்கான். சிவபெருமானுடைய வீட்டிலேயே சண்டை எப்படி? அந்த அம்மா சிவபெருமான் மதுரையில் பொண்ணு கட்டினவர், நம்பாலு. அதனாலதான் தென்னாடுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றிம்பாங்க. அதனால மதுரையில பொண்ணு கட்டின சிவபெருமான் தன்னுடைய மனைவி வந்து, என் அப்பன் தட்சன் நடத்தும் யாகத்திற்கு நான் சென்று வருகிறேன் அத்தான் அப்படின்னு வீட்டுக்காரர்கிட்ட கேட்கும். வீட்டுக்காரர் அவரும் மனுஷன் தானே, ஆம்பளை. அவங்க மாமனாருக்கும் இவருக்கும் ஆகாது. தட்சன் நடத்தும் யாகத்திற்கு நீ செல்லக்கூடாது அப்படின்னாரு. இல்லை, நான் எப்படியாவது போய்த்தான் ஆக வேண்டும். போகக்கூடாது. இல்லை, என் அப்பன் வேதனைப்படுவார், என் தந்தை வேதனைப்படுவார், எப்படியாவது அனுமதியுங்கள். போ அப்படிம்பார். போய் வா என்று சொல்லுங்கள். போய் என்று சொல்லுகிறீர்களே, போ. கோபமா போயிட்டு போயிருச்சு அந்த அம்மா. போய் அவங்க அப்பா அவமானப்படுத்திடுவாரு. திருப்பி வருது. சண்டை போட்டுட்டு வீட்டுக்கார்ட்ட போயிட்டு உள்ள என்ட்ரி ஆகிறது எப்படின்னு உங்களுக்கு தான் தெரியும், பெண்களுக்கு தான் தெரியும். அப்படியே மெதுவாக அப்படியே வருது. ஃபுல் டென்ஷன்ல இருக்காரு. யாரு? சிவபெருமான். எங்கே வந்தாய்? எந்த முகத்தோடு என்னை பார்க்க வந்தாய்? தாட்சாயினி. ரெண்டு பேரு கட்டையில பயங்கர பிரச்சனை ஆகி சக்தி தான் பெரிது அப்படின்னு அந்த அம்மா டென்ஷன் ஏறி, சிவன் தான் பெரிது, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை, சக்தி தான் பெரிது, சிவன் தான் பெரிது. டஸ். அந்த அம்மாவை அப்படியே பஸ்பமாக்கி எரிச்சிருவார். மனைவி தான் இறந்துருச்சு இல்லை, பேசாம ஈசி சேரை போட்டு படுத்திருக்க வேண்டியதானே. மனைவி போன பிறகு கடவுளால கூட இருக்க முடியல. ஆட்டம்னு ஆட்டம், உலக ஆட்டம், அந்த ஆட்டம் போட்டு ஆடு ஆடுன்னு ஆடி ஈரேழு லோகங்களும் அவ அதிர்ந்து தேவர்களும் மூவர்களும் வந்து, சிவபெருமானே ஏன் இப்படி ஆட்டம், என் சக்தி என்னை விட்டு போய்விட்டது அப்படின்னு சொன்ன, உங்கள் சக்தியை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு தன் உடலில் சரிபாதியை கொடுத்து அர்த்தநாரீஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்டா எப்படி முடிப்பாங்கன்னா, சக்தி இல்லையேல் சிவன் இல்லை, சிவன் இல்லையேல் சக்தி இல்லை. இதைத்தான் நம்ம ஊர்ல சொல்லுவான், சக்தி இருந்தா செய்யி, இல்லாட்டி செவனேன்னு இருறான்னு அர்த்தம். அண்ணன் வேற என்னத்தையும் நினைச்சு சிரிக்கிறாரு.
அதெல்லாம் நினைக்காதீங்க. சக்தி இருந்தா செய்யி, இல்லாட்டி செவனேன்னு இருந்தா செவனேன்னு இருக்கானா சும்மா இருந்தா அர்த்தம். சக்தி தான் பெண். அந்த சக்தி உண்மையான சக்தியாக இருக்க வேண்டும் என்று பெண்களுக்கு கல்வியையும் செல்வத்தையும் வீரத்தையும் கொடுத்த ஒரே ஆட்சி நம் திராவிட மாடல் ஆட்சி தான். பெண்களை பற்றி எத்தனை விஷயங்கள் இன்னைக்கு சொல்லலாம். உலகத்திலே நமது உளவியல் ஆராய்ச்சி அறிஞர்கள்லாம் என்ன சொல்றாங்கன்னா, அதிகமா சிரிக்கிறது யாருன்னா ஆண்களா பெண்களா ஆய்வு பண்ணியிருக்காங்க. யாரு? உளவியல் நிபுணர்கள். அதுல எண்பது சதவீதம் நல்லா சிரிச்சு சந்தோஷமா இருக்கிறது பெண்கள் தான். அங்க வேற ஆம்பளையே கைதட்டுறாரு, எங்க நம்ம பொழப்ப அண்ணன் கரெக்டா சொல்றாருயா அப்படின்னு. அதே மாதிரி அழுவதும் பெண்கள் தான் அதிகமாக அழுகுறாங்க. தொண்ணூறு சதவீதம் அழுபவர்கள் பெண்கள் தான். ஆம்பளை அழுதா அது ஆம் ஆண்மைக்கு குறைவான். இளவு வீட்டுல எல்லாம் அழுகவே மாட்டாங்க, பாத்துறீங்களா? பொம்பளை தான் ராஜா நீ எப்பயா போய் அக்கா அப்படின்ட்டு ஒருத்தர் ஒருத்தர். ஆம்பளையெல்லாம் அழுகவே மாட்டான். போயிருந்த சொல்லுப்பா இறந்துட்டாரா? செத்து வச்சிருக்கேன், அப்புறம் இறந்துட்டாரான்னு கேட்டா எவ்வளோ முட்டாள்தனமான கேள்வி வேறு. அதுக்கு இவன் ஆமாம் இறந்துட்டாரு. எத்தனை மணிக்கு? நாலரை மணிக்கு. நாலரைக்கா? ஏன் அஞ்சரைக்குன்னா எழுப்பி விட்டுருவியா அவரை? டைமை தெரிஞ்சு என்ன செய்ய? இந்த கேடுகட்ட கேள்வியாக கேட்டுக்கிட்டு இருப்பேன் ஆம்பளை. எப்படா செத்தாரு? காலையில் சாப்பிட்டு உட்காந்துருந்தாரு, நெஞ்சு வலிக்குதுன்னாருப்பா. இந்த நம்ம ஆதம்பாக்கத்தில் ஒரு டாக்டர் இருக்காருல்ல, அவர்கிட்ட கூட்டிகிட்டு போனேன். போகிற வழியிலேயே அதுக்கு அவன் ஆதம்பாக்கத்தில் இருக்க டாக்டர்கிட்ட எதுக்குடா கூட்டி போனேன்? நேராக அங்கே பாரிஸில், சென்னையில், மவுண்ட் ரோட்டில் பெரிய பெரிய டாக்டர்லாம் இருக்காங்க, அங்கே கூட்டு போயிருக்கலாம்ல. இவன் என்ன நினச்சிட்டான், நம்ம தான் கூட்டு போகாமல் மர்டர் பண்ண மாதிரில பேசுகிறேன் அப்படின்ட்டு அடுத்து வந்தவன்ட்ட பதிலை மாற்றிட்டான். எப்பட்றா செத்தாரு? நெஞ்சு வலிக்குதுன்னாரியா, மவுண்ட் ரோட்டில் இருக்க டாக்டர்கிட்ட கூட்டி போனேன். போகிற வழியிலேயே அதுக்கு இவன் மவுண்ட் ரோடு வரைக்கும் எதுக்குடா ஓட்டிட்டு போனேன்? ஆதம்பாக்கத்தில் இருக்காருல ஒரு டாக்டரு, அவர்கிட்ட கூட்டி போயிரு. என்னடா அதை சொன்னா இதுங்கிறேன், இதை சொன்னா இதுங்கிறேன். அடுத்து வந்தவன்ட்ட ரெண்டையும் சேர்த்து சொல்லிட்டான். எப்படா செத்தாரு? நெஞ்சு வலிக்குதுன்னாரியா, ஆதம்பாக்கம் டாக்டர்கிட்ட கூட்டி போனேன், அவர் மவுண்ட் ரோடு கூட்டி போய் சொல்லிட்டாரு. போகிற வழியிலேயே இறந்துட்டா. அதுக்கு இவன் எதுக்கு ஊர் ஊராக தூக்கிட்டு தெரிஞ்ச, அதான் கண்ணு மேலே ஏற குத்திருச்சு, வீட்டிலேயே விட்டுருந்தா நிம்மதியாக இறந்துருப்பார், எதுக்குடா ஆம்புலன்ஸுக்கு இவ்வளவு செலவு பண்ண? அவன் யோசிச்சுட்டான், நம்ம தான் மர்டர் பண்ண மாதிரியே கார்னர் பண்ணுறானே அப்படின்ட்டு அடுத்து வந்தவன்ட்ட என்ன சொல்லியிருப்பான்னு நினைக்கிறீங்க? எப்படா மாமா செத்தாரு, நீயே எழுப்பி கேட்டுக்கடா, நான் என்ன சொன்னாலும் நம்ப மாட்டானுங்க அப்படின்னு.
எழுப்பி கேட்டா எப்படா சொல்லுவாரு, தெரியுது இல்ல, போட மூடிக்கிட்டு அப்படி. எதுக்கு போய் இந்த கேள்வி கேட்கிற? பெண்கள் தான் அழுவார்கள், பெண்கள் தான் சிரிப்பார்கள். உணர்வுகளை அதிகமாக வெளிப்படுத்துபவர்கள் பெண்கள் தான், ஆண்கள் வெளிப்படுத்த மாட்டாங்க. வீட்டில் ராத்திரி பூரா சண்டை நடந்தாலும் அடுத்த நாள் காலையில் வெள்ளை வேஷ்டி வெள்ளை சட்டை போட்டு சும்மா கொம்முன்னு அப்படி வருவார். பக்கத்தில் இருக்கேன் கேட்பேன், என்ன நைட்டு பூரா ஒரே சத்தம்? அதெல்லாம் ஆ நோ, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. இல்லைடா சண்டை போட்டுக்கிட்டு இருந்த சத்தம் கேட்டுச்சு, உங்கள் வீட்டுக்காரமா கத்திக்கிட்டு இருந்துச்சு. அது சும்மா நாடகம், டிவியில் நாடகம் ஓடிச்சு, அதில் புருஷன் பொண்டாட்டி சண்டை. இல்லைடா உன் குரல் கேட்டுச்சுடா, அடிக்காத அடிக்காத. என்ன என்னது ஜன்னல் வழியா பார்த்தேன்டா நீ அடி வாங்கினதா அப்படின்னா பாட்டியில் போ பேசாம போ. வெளியவே காட்டிக்க மாட்டான் வீட்டுக்குள்ளே நடக்கிறத. ஆனால் பெண்கள்லாம் அடுத்த நாள் வந்தால் இந்த மனுஷனை கட்டி நான் படுற வாடு இருக்கே, ஐயோ ஐயோன்னு அம்புட்டே ஒப்பிச்சிருவாங்க. உணர்வுகளை அவர்கள் தான் வெளிப்படுத்துவார்கள். அதனாலதான் திருவள்ளுவர் சொன்னார், தற்காத்து தற்கொண்டால் பேணி தகை சார்ந்த சொற்காத்து சோல்விர் சோர்விலால் பெண். தன்னையும் காத்துக்கொண்டு தன்னுடைய கணவனையும் காத்துக்கொண்டு வீட்டில் இருக்கும் மானத்தை சொற்காத்து சோர்வில்லாமல் உழைப்பவள் பெண்தான் என்று சொன்னவன் நமது தெய்வ புலவன் திருவள்ளுவர். பாரதிதாசன் என்ன சொன்னார் தெரியுமா? நமக்குன்னு கண்ணின் கடைப்பார்வை காதலியர் காட்டிவிட்டால் மண்ணில் குமரருக்கு மாமலையும் ஓர் கடுகாகும்னார். அந்த பிள்ளை ஒரு கண்ணை மட்டும் அப்படின்றுச்சுன்னா மலையே கடுகாயிருமா. நான் சொல்ல பாரதிதாசன், அவ்வளவு பவர் இருக்கு அவங்க கண்ணுக்கு. பாரதியார் என்ன சொன்னார் தெரியுமா? உன் கண்ணில் நீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடினார். உன் கண்ணுல ஒரு சொட்டு கண்ணீர் வந்தா என் நெஞ்சில ரத்தம் சிந்துதே, அந்த அளவுக்கு உன்னுடைய அன்பை நான் நேசிக்கிறேன்னு யாரு? பாரதி. அப்படிப்பட்ட பெண்கள் சக்தி போன்றவர்கள். அந்த பெண்களுக்கு எது மிகப்பெரிய பவர் நினைக்கிறீங்க? கழுத்துல போட்டிருக்க ஒரு பத்து பவுன் நகை, அது ஒரு பெண்ணுக்கு பெருமையா? ஒரு பத்து பவுன் நகையை போட்டு பஸ்ஸில் போறீங்கன்னு வச்சுக்கோங்க, எப்படி இருக்கும்? பக்கத்தில் உட்காந்துருக்க பொம்பளை பூரா திருடி மாதிரியே தெரியும் உங்களுக்கு. யாரு உத்து பார்த்துக்கிட்டே இருக்கா, அத்துருவாளோ அப்படின்னு சேலையை போட்டு இப்படியே மூடிக்க. அந்த பத்து பவுனு அந்த அம்மாவை நிம்மதியாக இருக்க விடலை. ஒரு ஒரு லட்ச ரூபா கொடுத்து என் தங்கச்சியை பஸ்ஸில் இங்கேருந்து பாரிஸ் வரைக்கும் அனுப்பிவிடுங்க, அல்லது என் தம்பியை அனுப்பிவிடுங்க, ஒரு லட்சம் பையில வச்சு நிம்மதியாக அவர் தூங்குவார்னு நினைக்கிறீங்க? வர்றவன்னா இதையே பார்க்குறானுங்களே அப்படின்னு தூங்க முடியாது, அசர முடியாது, யாரை பார்த்தாலும் திருடன் மாதிரி தெரியும். ஒரு ஒரு லட்ச ரூபா உங்கள் தூக்கத்தை கெடுக்குது. ஒரு ஒரு லட்ச ரூபா உங்களை பக்கத்தில் இருக்கவங்களையெல்லாம் திருடர்கள் போல் சித்தரிக்குது. ஆனால் அந்த பணத்தை கொண்டு போய் ஒப்படைக்கிற வரைக்கும் எவ்வளவு பயம் உங்களுக்கு. அதே மாதிரி ஒரு பெரிய வீடு கட்டி அதில் நீங்கள் குடியிருக்கிறீங்க. அந்த வீட்டை வந்து எல்லாரும் பார்த்துட்டு பார்த்துட்டு போய் ஆஹா சூப்பராக காட்டியிருக்க மாப்பிள்ள அப்படின்னு கை கொடுத்துட்டு போவான். வாங்கின கடனை அவன் கட்டுவானா? நம்ம தான் போய் பேங்க்கில் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது ரூபா, இன்னும் ஒரு ஆயிரம் ரூபா கம்மியாக இருக்குது, கட்டுறா இல்லாட்டி அப்புறம் பார்த்துக்க பத்திரத்தை பிடிங்கிட்டு போயிடுவாம்மா. ஒரு வீடு கட்டி அதில் நிம்மதியாக வாழ முடியல. கழுத்தில் போட்டிருக்க நகையோ கையில் போட்டிருக்க பணமோ நம்ம க கழுத்தில் போட்டிருக்க தாலி கொடியோ கணவனுடைய அந்த உயிரோடு இருக்கிற வரைக்கும் சுமங்கலியாக இருப்போம். எல்லாமே வந்து நமக்கு நிரந்தரம் இல்லை. ஆனால் நம்மிடம் கொடுக்கப்பட்ட கல்வியை யாராலும் திருட முடியாது. என்கிட்ட கொடுத்த இந்த திறமையை, அந்த பாட்டு பாடும் திறமையை, நான் படித்த எம்ஏ எம்எட்டுங்கிற டிகிரியை, எம்ஃபில்ங்கிற டிகிரியை, என்னுடைய திறமையை யாராவது என்கிட்ட இருந்து திருட முடியுமா? என் பாக்கெட்டில் இருக்கிற பணத்தை வேணால் பிட் பாக்கெட் அடிச்சிடலாம். என் பேனாவை யார்கிட்டயாவது எழுத கொடுத்தேன்னா அப்படியே வாங்கிட்டு சக்குன்னு சொல்லிட்டு போயிடுவார். அது மாதிரி என்னுடைய இருக்கக்கூடிய பொருள்களை திருடி கொண்டு போகலாம். என்னிடம் இருக்கும் சொத்தை கூட ஏமாத்தி கையெழுத்து போட்டு எழுதி வாங்கிட்டு போயிடலாம். லியோனியின் பாட்டு பாடும் ஆற்றலையும் மேடை பேச்சையும் என் கல்வியையும் யாராலும் திருட முடியாது. அதனாலதான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், ஒரு தேனி வந்து தேன் கூட்டை கட்டி அருமையா தேனை சேகரிக்குது. அந்த தேனை மனிதன் எடுத்துக்கொண்டு பயன்படுத்துகிறான். அப்ப தேனி சொல்லிச்சான், தேனை வேணா நீங்கெல்லாம் எடுத்துட்டு போய் பயன்படுத்தலாம்டா, ஆனா தேன் சேகரிக்கக்கூடிய என்னுடைய ஆற்றலை உங்க எங்களை என்னிடமிருந்து யாராலும் பறிக்க முடியாதுன்னு சொல்லி ஒரு பெண்ணுக்கு கல்வி தந்த ஒரே முதலமைச்சர் நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தான் ஒரு பெண்ணுக்கு படிப்பு தந்து அவரை உயர்த்தியவர். படிப்பு தந்து ஒரு பெண்ணை சரஸ்வதி ஆக்கினார். மகளிர் உரிமை தொகை கொடுத்து லட்சுமி ஆக்கினார். ஆண்களுக்கு நிகராக பெண்கள் காவல்துறையில் பணிபுரிய வைத்து வீரத்தை கொடுத்து பார்வதி ஆக்கினார். கல்விக்கு லட்சுமி, கல்விக்கு சரஸ்வதி, செல்வத்திற்கு லட்சுமி, வீரத்திற்கு பார்வதி. இது மூன்றுக்கும் கடவுள்கள் பெண்கள் தான். அந்த கடவுள்களை இந்த உலகத்தில் உருவாக்கிய ஒரே தலைவர் நம் தளபதி மு க ஸ்டாலின் தான்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் என் தலைவர் அமைத்திருக்கக்கூடிய மாபெரும் கூட்டணி இந்த ஆட்சியை கைப்பற்றி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாள் கொண்டாடுகிற என் தலைவர் ஏழு ரெண்டு எதை காட்டுதுன்னா, ஏழு என்பது திமுக ஏழாவது முறை ஆட்சி அமைக்கும், அதுதான் ஏழு. எழுபத்தி ரெண்டுல இருக்க ரெண்டு எதை காட்டுதுன்னா, எங்கள் தலைவர் இரண்டாம் முறையாக முதலமைச்சர் ஆவார். இந்த எழுபத்தி ரெண்டாவது பிறந்த நாளில் ஏழாவது முறையாக திமுக ஆட்சி அமைக்கும், இரண்டாவது முறையாக எங்கள் தளபதி மு க ஸ்டாலின் ஆட்சி அமைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகஸ்ட் பதினைந்து அன்று சென்னை கோட்டையிலே மீண்டும் கொடியேற்றப் போவது தளபதி மு க ஸ்டாலின் என்று சொல்லி இந்த அருமையான கூட்டத்தை ஏற்பாடு செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.